இவருக்கு 20, அவருக்கு 60. ராமச்சந்திரான் தான் palani baba கூப்பிடுவார்.
ம்.
எம்ஜிஆர் தலைவர், முதலாளி. palani baba மூலமாக ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது எம்ஜிஆர்கிட்ட. எம்ஜிஆர் இந்திரா காந்திக்கு ஆதரவாக இருக்கார். இவர் வந்து ஒரு ஓராண்டுக்கு முன்பாக ஒரு பொதுக்கூட்ட மேடையில் சொல்கிறார் palani baba, அந்த வீடியோவெல்லாம் என்ன இருக்குது, என்னை வெட்டி தான் கொள்வானுங்க, நான் அதை பற்றி கவலைப்படலை, எத்தனை இடத்துல வெட்டுப்பட்டாலும் சரி முதுகில் குத்தாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி இவர் வெட்டி கொல்லப்படுகிறார். மக்கள் அவருக்கு எப்படி கூடுவாங்கன்னு, இன்னைக்கு வந்து 300 ரூபா காசு கொடுக்கணும், மத்தியானம் பிரியாணி போடணும், பிரியாணியில இப்போ சிக்கன் பிரியாணி சாப்பிட முடியாது, மட்டன் பிரியாணி வேணுங்கிறான். இதுதான் அரசியல் கட்சிகளின் நிலைமை. அன்னைக்கு வந்து 94, 95 வந்து இவர் பேசுகிறாருன்னா குறைந்தபட்சம் 20,000 பேர் கூடுவான்.
எங்க பேசினாலும்
எங்கே பேசினாலும் சரி palani baba பேசுகிறாருன்னு போஸ்ட் விட்ட கூட ஆள் இருக்காது. 97 இவர் இறந்து போவதற்கு 2 மாதங்கள் முன்பு வரை தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முழு ஆதரவாளராக இருந்தார். ராஜீவ்காந்தி, சோனியா காந்தி திருமணத்துக்கு கையெழுத்திட்ட ஒரு 4-5 நபர்களில் இவர் ஒருத்தர்னு சொல்கிறாங்க. இந்த 6 பேருக்காக வாதாடியவர்கள் உலக புகழ்பெற்ற இந்திய வழக்கறிஞர்கள். நீங்கள் ஒரு சிட்டிங்க்கு அந்த காலத்திலேயே ஒருத்தருக்கு 5 லட்ச ரூபா கொடுக்கணும். அப்போ நான் வந்து லவ் பேர்ட்ஸ் வளர்த்து பழக்கப்பட்டவன், லவ் பேர்ட்ஸ் வளர்த்தாதான் எனக்கு மனநிலை சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாரு. அப்புறம் உயர்நீதிமன்றம் அனுமதி கொடுக்குது, இவருக்கு சிறப்பு அனுமதி கொடுத்து இவர் எத்தனை முறை சிறைக்கு போனாலும் லவ் பேர்ட்ஸோட தான் போவார். சிறையில் வந்து பார்த்தீங்கன்னா பூனை வளர்ப்பதற்கு இன்னைக்கு வரை அனுமதி உண்டு.
பூனை வளர்க்கலாம்.
ஆமாம், எல்லா சிறைச்சாலையிலையும்.
ஓ,
ஏன்னா எலி வந்து ஓட்டை போட்டுரும் சிறையில். நீங்கள் எலி வந்து எவ்வளோ பெரிய சுவரையும் ஓட்டை போடும். ஏன்னா சிறையில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இருட்டாக இருக்கும், உணவுப் பொருட்கள் வச்சுருப்பாங்க, அதை வந்து நம்ம பெரிய ஹோட்டல் மாதிரியெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. குப்பை கூளம் படு மோசமாக இருக்கும், எலிகள் பலுகி பெருகும். அப்போ வெள்ளைக்காரனே என்ன பண்ணுறான்னா, எலி தொல்லையை இவனால் ஒழிக்க முடியலை, பூனை வளர்க்குறதுக்கு அனுமதி கொடுக்குறான். இன்றைக்கு வரை அந்த அனுமதி உண்டு. சிறையில் நீங்கள் பூனை வளர்த்துக்கலாம், எல்லாருமே வளர்க்கலாம்.
அது கைதிகளா இல்லை அந்த சிறை நிர்வாகம்?
நீங்கள் கைதிகள் விருப்பப்பட்டு நான் பூனை வளர்க்குறேன்னா இன்றைக்கி அளவுடு உண்டு.
ஓ,
நாய் வளர்க்குறேன், குதிரை வளர்க்குறேன்னா அனுமதிக்க மாட்டான். பூனை வளர்க்குறதுக்கு சிறையில் அனுமதி உண்டு. அப்போ இவர் என்ன பண்ணுறாரு, எனக்கு பூனை பிடிக்காது, நான் லவ் பேர்ட்ஸ் வளர்த்து பழக்கப்பட்டேன், லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறதுக்கு எனக்கு அனுமதி கொடு அப்படின்னு சொல்லி சிறை கண்காணிப்பாளர்கிட்ட கேட்குறாரு.
நீதிமன்றத்துக்கு போறாரு,
சிறை விதிகளின்படி அது வந்து அனுமதிக்கப்படல.
அனுமதிக்கப்படல.
சிறையிலேருந்து ஹைகோர்ட்டில் ரிட்டு போடுறாரு. நான் வந்து 4 கம்பியை மட்டும் பார்த்து பூட்டி வச்சிடுறேன், எனக்கு மனநிலை பாதிச்சிடும். சிறை சட்டப்படி என்னுடைய உயிருக்கு, உடமைக்கு, மனநிலைக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது சிறைத்துறை. அப்போ நான் வந்து லவ் பேர்ட்ஸ் வளர்த்து பழக்கப்பட்டவன், லவ் பேர்ட்ஸ் வளர்த்தாதான் எனக்கு மனநிலை சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாரு. அப்புறம் உயர்நீதிமன்றம் அனுமதி கொடுக்குது, இவருக்கு சிறப்பு அனுமதி கொடுத்து இவர் எத்தனை முறை சிறைக்கு போனாலும் லவ் பேர்ட்ஸோடு தான் போவார். அந்த மாதிரி வந்து இந்த சட்ட ரீதியாக உரிமைகளை பெறுவதில் வந்து பெரிய அளவு, ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன், பேட்டி நீண்டுகிட்டு இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல. தேவிப்பட்டினம்னு ஒரு ஊர் ராமநாதபுரம் மாவட்டத்தில். அங்கே வந்து ஒரு இஸ்லாமியர் ஒரு இடத்த விலைக்கு வாங்குறாரு. அது பல கை மாறி அந்த இடம் என்பது ராமநாதபுரம் ராஜா தேவிப்பட்டினத்தை கிராஸ் பண்ணுறையில் தங்குற ஒரு சின்ன அரண்மனை இருந்த இடம். அங்கே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு முஸ்லீம் வாங்கின உடனே அங்கே உள்ள இந்த சங் பரிவார் இந்துத்துவ அமைப்புகள் வந்து அன்னைக்கு வலிமையாக இருந்த நேரம் அவங்க வந்து தகராறு பண்ணுறாங்க, இது முனி இருக்கிற இடம், அதனால் இந்த இடத்துல முஸ்லீம் வீடு கட்டக்கூடாது, முனி எங்களுக்கு சொந்தமானவர் அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய இஷ்யூவாக ராமநாதபுரமே பற்றி எரிகிற ஒரு பிரச்சனையாக மாறுது 93, 94. அப்போ இவர் என்ன சொல்ற, இவர் ஒரு வழக்கு போடுறாரு, முனி வந்து கேட்டால் நான் கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கேன் நாங்கள் அப்படின்னு சொல்லி. அப்புறம் அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக உயர் நீதிமன்றத்தில் போய் அவரை யார் ஓனரோ அவங்களே அதை கட்டிக்கலான்னு சொல்லி சொன்னாங்க. இது மாதிரி வித்தியாசமான வழக்குகளை வந்து உயர் நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்தவர் அவர். தொடர்ந்து அவர் வந்து திமுகவுக்கு ஆதரவாக, அதான் அதிமுகவுக்கு ஆதரவாக இருந்தார். அப்புறம் திமுகவுக்கு ஆதரவாக இருந்தார். அப்புறம் அந்த 91 தேர்தலுக்கு முன்னாடி தான் டாக்டர் ராமதாஸ் அவர்களோடு நெருக்கமாகிறார். ஏன்னா ராமதாஸ் வந்து வன்னியர் சங்கத்தை வைத்து 91 தேர்தலுக்கு முன்பாக வந்து ஒரு புதிய அரசியல் கட்சியை உருவாக்குறாரு, பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற பேரில். எல்லா சமூக மக்களையும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு வந்து ஒரு முடிவு எடுக்கிறாரு. அதில் பழனி பாபாவை சந்திப்பதற்கான முயற்சி இருக்கிறார். அப்போ நாங்கள் வந்து அந்த நேரத்தில் என்னை போன்றவர்கள் திராவிடர் கழக அனுதாபியாக இருந்தவங்க, பெரியாருக்கு ஆதரவாக இருந்தவர்கள். அப்போ பெரியாரையும் வந்து முன்னெடுக்கிறார் ராமதாஸ்ன்னு சொல்லி அவரோட தொடர்பை ஏற்படுத்தி கொண்டோம். அவர் வந்து பார்க்கணுங்கிறாரு. ஜெயிலுக்கு திருச்சி சிறைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன்னா முதல்ல அவர் மதுரை சிறையில் இருந்தார், அப்புறம் திருச்சி சிறைக்கு மாற்றுறாங்க. அங்கே கூட்டிகிட்டு போய் பேச்சுவார்த்தை நடத்தி அப்போயே வந்து திமுக மீதான கடும் வெறுப்பில் வந்து palani baba இருக்கிறார். அப்போ palani baba வந்து உங்களுக்கு நான் முழுமை ஆதரவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி 91 தேர்தலில் அவர் வெளியில் வந்து ஒரு 2-3 நாட்களிலே வந்து தேர்தல் அறிவிக்கிறாங்க. அந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியை ஆதரித்து முதல் கூட்டம் செந்துறை பொதுக்கூட்டம், அதில் வந்து பேசுகிறாரு. அது ஒரு ரம்ஜான் நேரம். எப்போதுமே ரம்ஜான்னா பொதுக்கூட்டங்களுக்கு முஸ்லீம்கள் வரமாட்டாங்க. ஏன்னா மாலையில் நோன்பு திறக்கணும், அதுக்கப்புறம் திராவியா என்கிற ஒரு சிறப்பு தொழுகை நடக்கும். 7 மணிக்கு நோன்பு திறந்து முடிஞ்சிருவாங்க. அப்புறம் 8 மணிக்கு அந்த தொழுகை ஸ்டார்ட் ஆயிரும். ஆனால் பொதுக்கூட்டங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனாலும் கூட அந்த செந்துறை கூட்டத்தில் palani baba பேசுகிறாருங்கிறதுனால ஒரு வருடம் சிறையிலிருந்து வந்துட்டு இப்போ தான் வந்திருக்காங்க. அது ஆயிரக்கணக்கான மக்கள் அதில் கலந்து கொண்டாங்க. அப்போ இது மாதிரி தொடர்ச்சியாக வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை தென் மாவட்டங்களில் கொண்டு போவதற்கான ஒரு பெரிய உதவிகரமான மனிதராக palani baba.
எப்படி அந்த முடிவு எடுத்தார் ராமதாஸோட ஒர்க் பண்ணணுன்றது? எப்படி?
இல்லை, அதாவது ஒரு புறத்தில் அதிமுக இவரோட ஆகாதுங்கிற மாதிரி ஒரு நிலைமை. ஏன்னா எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதா வந்துருச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே திமுக தான் அவரை பிடிச்சி உள்ளே போட்டது. அப்போ ரெண்டு அமைப்புகளின் மீதான கோபம் இவருக்கு இயல்பாக இருக்கும்ல. அப்போ இவர் ஒரு மாற்றை இவரே தேடி இருந்தார். ஜிகாத் கமிட்டின்னு ஒரு அமைப்பெல்லாம் உருவாக்குனார். சிறையில் இருந்துக்கு அதுக்காக திட்டம் போட்டார். வந்தவொடனே அதை உருவாக்குனார். ஆனால் அதெல்லாம் தாண்டி ஒரு காமன் பொலிட்டிக்கல் பிளாட்ஃபார்ம் நமக்கு வேணும். திமுக மேடையில் போய் பேச முடியாது, அதிமுக மேடையில் பேச முடியாது, அது பாமக சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாரு. 97 இவர் இறந்து போவதற்கு 2 மாதங்கள் முன்பு வரை தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முழு ஆதரவாளராக இருந்தார். கடைசி நேரத்தில் இவங்க வந்து பிஜேபியை நோக்கி ஒரு மூவ் எடுக்கிறாங்க. அப்போவே 96 தேர்தலுக்கு அப்புறம். அப்போவே இவர் முரண்படுறாரு. அப்புறம் எங்களை எல்லாம் கூப்பிட்டு ஒரு தனித்த ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை நம்ம உருவாக்கணும் அப்படின்னு நாங்கள் போய் அப்துல் நாசர் மதானியை பார்க்குறோம். கேரளாவில் பிடிபிங்கிற அமைப்பு வச்சுருக்காரு. அவரை போய் பார்க்கையில் அவர் வந்து உங்களுடைய அமைப்பினுடைய தமிழ்நாடு போர்ஷனாக நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கையில் அப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு, நான் கேரள மக்களுக்காக தான் வச்சுருக்கிறேன், தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையில் என்னால் பார்க்க முடியாது, நீங்களே ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை ஸ்டார்ட் பண்ணுங்கள், நான் சப்போர்ட்டாக இருக்கிறேன், நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு மதானி சொல்கிறாரு. அதுக்கு பின்னால் தான் நம்மளே ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை இங்கே உருவாக்கணும் அப்படின்னு ஒரு முயற்சி எடுக்கிறார். அப்புறம் அவர் கொல்லப்படுறாரு. RSS அமைப்பை சார்ந்தவர்கள் தான் பொள்ளாச்சியில் அவரை வெட்டி கொள்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 19 வெட்டு அவர் உடம்புல. இவர் வந்து ஒரு ஓராண்டுக்கு முன்பாக ஒரு பொதுக்கூட்ட மேடையில் சொல்கிறார் palani baba, அந்த வீடியோவெல்லாம் என்ன இருக்குது, என்னை வெட்டி தான் கொள்வானுங்க, நான் அதை பற்றி கவலைப்படலை, எத்தனை இடத்துல வெட்டுப்பட்டாலும் சரி முதுகில் குத்தாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி இவர் வெட்டி கொல்லப்படுகிறார். ஓராண்டு சரியாக ஒரு வருஷம் கழித்து இவர் கொல்லப்படுறார். அப்போ பழனி பாபாவை பொறுத்தவரை ஒரு முதலாவது நான் முக்கியமாக கருதுகிற விஷயம் என்னென்னா, இஸ்லாமியர்களை முதன் முதலில் தெருவுக்கு கொண்டு வந்து போராட வைத்த ஒரே தலைவர் அவர் தான் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, பெரியாரை அம்பேத்கரை தன்னுடைய வழிகாட்டிகள் அப்படின்னு சொன்ன ஒரே இஸ்லாமிய தலைவரும் அவர் தான். அப்போ இந்த ரெண்டு விதமாக தமிழ்நாட்டு அரசியலில் பெரியாரை தவிர்த்து விட்டு யாரும் அரசியல் பண்ண முடியாது. அந்த ஒரு நேரத்தில் சொல்லுவாங்க, தமிழ்நாட்டு அரசியல் கலைஞரை சுற்றி இருக்கிறது. ஒன்று கலைஞரை எதிர்த்து அரசியல் நடக்கும், இல்லை ஆதரித்து அரசியல் நடக்கும். அது அந்தந்த காலகட்டத்துக்கு. ஆனால் நீண்ட காலமாகவே ஒரு மனிதரை நம்ம குறிப்பிடணும், ஒரு தலைவரை குறிப்பிடணும்னா அது பெரியாரை தான். ஒன்று பெரியாரை ஆதரித்த அரசியல் நடக்கும், இல்லை பெரியாரை எதிர்த்தான ஒரு அரசியல் நடக்கும். அதில் இஸ்லாமிய மக்களை பொறுத்தவரை நீங்கள் வந்து பெரியாரோடு தான் நிற்கணும் அப்படின்னு அவர் தன்னுடைய பல உரைகளில், சந்திப்புகளில் அதை வந்து அவர் வலியுறுத்தியிருக்கார். பெரியார் தான் நமக்கான சரியான, தமிழ்நாட்டை பொறுத்தவரை சரியான வழிகாட்டியாக தலைவராக இருக்க முடியுங்கிறதுல அவர் மிகுந்த உறுதியாக இருந்தார். இப்போ தொடர்ச்சியாக வந்து அதற்கான எல்லா கூட்டங்களையும் இந்த விஷயத்தை அவர் முன்வைக்கிறார். அதனால் அவர் வந்து இந்த ரெண்டு விஷயம் நான் சொன்ன மாதிரி போராட மக்களை அழைத்து வந்தவர், திராவிட இயக்கம் தான் நமக்கு சரியானது என்கிற விஷயத்தை முன்வைத்தவர். அதே மாதிரி இளைஞர்களை நீங்கள் வந்து இன்றைக்கும் அவருடைய உரைகளை வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் யாருடைய உரைகளும் அப்படி கேட்கப்படுவதில்லை. இன்றைக்கி பழனிபாபாவுடைய ஒரு ஸ்பீச் எடுத்து போட்டிங்கன்னா 1 லட்சம் வியூ, லட்சக்கணக்கில் அது போகுது.
லட்சக்கணக்கில் பார்க்குறாங்க.
அதே மாதிரி நீங்கள் இப்போ தமிழ்நாட்டில், குறிப்பாக தென் தமிழ்நாட்டில் தேவேந்திரர் வர்சஸ் முஸ்லீம் ஒரு யூனிட்டி ஆக்குவதற்கான முயற்சி. அதே மாதிரி வட தமிழ்நாட்டில் வன்னியர், முஸ்லீம்ஸ், தலித்துகள் இவர்களை ஒரு யூனிட்டி ஆக்குவதற்கான ஒரு பெருமுயற்சி அவர் எடுத்தார். அதாவது அவருடைய கான்செப்ட் என்பது வெறும் முஸ்லீம்கள் மட்டுமே அதிகாரத்தை பெற முடியாது, சமூகங்களின் கூட்டமைப்பு ஏற்படுத்தணும். ஒருபோதும் அரசியல் கட்சிகளை நம்பாத, இவன் வந்து சாதிகளை சமூகங்களை தான் தூக்கி பிடித்து அரசியலை மூவ் பண்ணுறாங்க, அதுக்கு நேரடியாக நீ சமூகங்களின் கூட்டமைப்பை உருவாக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கான பெரும் முயற்சியும் அவர் எடுத்தார். அது மாதிரி பிறன்மலை கள்ளர் சமூகத்தின் மீதான மிகப்பெரிய ஒரு பற்றுதலை வச்சுருந்தார். அதுக்கு என்ன காரணம்னா மூக்கையா தேவருக்கும் இவருக்குள்ள நட்பு.
ம்.
இன்றைக்கு பிரான்மலை கள்ளர் கல்லூரி உசிலம்பட்டி பக்கத்தில் இருக்கிற கல்லூரி உருவாகுவதற்கு இவர் தான் பெரும் ஆதரவு சக்தியாக நின்றார் அங்கே. இது மாதிரி பல விஷயங்களை வந்து இவர் உருவாக்குறாரு. மூக்கையா தேவருக்கும் எம்ஜிஆருக்குமான நட்பை உருவாக்கியவர், எம்ஜிஆருக்கு இந்திரா காந்திக்குமான நட்பை உருவாக்கியவர். இதெல்லாம் ஏன் பெரிய அளவு வெளியில் தெரியலைன்னா, இதெல்லாம் இந்த நீங்கள் வந்து இந்த பியூரோக்ரஸி இந்த விஷயங்கள் வந்து பின்புலமாக இருந்து நடக்கிறது தானே.
ஆமாம்.
இது எதுவுமே வந்து நேரடியாக வந்து நடக்கிறது இல்லை. இப்போ இந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்லப்படுது. இன்னும் சொல்லப்போனால் ராஜீவ்காந்தி சோனியா காந்தி திருமணத்துக்கு கையெழுத்திட்ட ஒரு 4-5 நபர்களில் இவரும் ஒருத்தர்னு சொல்கிறாங்க.
ஓ.
ஆமாம். அப்போ இதை மாதிரியெல்லாம் ஒரு பெரிய ஹை லெவல் கான்டாக்ட்ஸோடு தான் அவர் இருந்தார். கடைசி நேரத்தில் இந்த மாதிரி கீழே இறங்கி மக்களை அணிதிரட்டுகிற நேரத்தில் தான் இவர் ஒரு ஆபத்தான மனிதராக வந்துடுவார்னு இவர் கொல்லப்படுறார். இவர் கொல்லப்பட்டதற்கு பின்னாலே இவருடைய கொலையாளிகள் எல்லாருமே விடுதலை செய்யப்பட்டுறாங்க. நீங்கள் வந்து மிக எளிமையான சாதாரண மனிதர்கள் தான் இவரை கொலை செய்தார்கள் அப்படின்னு அரசாங்கம் குற்றப்பத்திரிகையில் சொல்லுது. ஆனால் இந்த 6 பேருக்காகவும் வாதாடியவர்கள் உலக புகழ்பெற்ற இந்திய வழக்கறிஞர்கள்.
நீங்கள் ஒரு சிட்டிங்க்கு அந்த காலத்திலேயே ஒருத்தருக்கு 5 லட்ச ரூபா கொடுக்கணும். ஒரு சிட்டிங்னா உங்களுக்கு தெரியும், ஒரு நாள் ஒரு முறை ஆஜராவதற்கு வாதாடுவதற்கு 5 லட்ச ரூபா கொடுக்கணும்.
ம். வாதாடுறதுக்கு. ஆமா.
4 சிட்டிங் இருந்தாங்கன்னா 20 லட்ச ரூபா கொடுக்கணும். அப்போ அந்த வழக்கு எத்தனை சிட்டிங் நடந்திருக்கும்? பல வழக்கறிஞர்கள் இதில் புகழ்பெற்ற வழக்கறிஞர்கள் டெல்லியிலேருந்து வந்தாங்க. அப்போ தினகரங்கிற ஜட்ஜு தான் இவங்களை விடுதலை பண்ண சொல்லி தீர்ப்பு கொடுத்தவர். அப்போ இது மாதிரி ஏதோ ஒரு பெரிய சதி இவருடைய படுகொலைக்கு பின்னாலே இருக்கிறது. அதை கண்டுபிடிக்கிற முயற்சியில் தமிழக அரசு ஈடுபடலை. ஏன்னா எங்களை போன்றவர்கள் தொடர்ச்சியான போராட்டங்கள் செய்து இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்தில் அப்பீலுக்கு கொண்டு போங்கன்னு போனோம். அப்பீலுக்கு கொண்டு போய் அதையும் தமிழக அரசு அன்றைக்கு ஒழுங்காக நடத்தலை. அதுவும் வந்து அப்பீல் தள்ளுபடி ஆயிடுச்சு. அப்போது ஒரு அன்றைய நேரத்தில், இப்போ இன்றைக்கி அவரை பற்றி நமக்கு தெரியலை, அன்றைக்கு மிகுந்த பரபரப்பான ஒரு மனிதர். நீங்கள் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன், மக்கள் அவருக்கு எப்படி கூடுவாங்கன்னு. இன்றைக்கி வந்து 300 ரூபா காசு கொடுக்கணும், மத்தியானம் பிரியாணி போடணும், பிரியாணியில் இப்போ சிக்கன் பிரியாணி சாப்பிட முடியாது, மட்டன் பிரியாணி வேணுங்கிறான். இதுதான் அரசியல் கட்சிகளின் நிலைமை. அன்னைக்கு வந்து 94 95 வந்து இவர் பேசுகிறாருன்னா குறைந்தபட்சம் 20,000 பேர் கூடுவான்.
எங்கே பேசினாலும்.
எங்கே பேசினாலும் சரி, palani baba பேசுகிறாருன்னு போஸ்ட் விட்ட கூட ஆள் இருக்காது. நீங்கள் சில இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்புதா, அதாவது ராமநாதபுரம் மாவட்டத்தில் வேதாளைன்னு ஒரு ஊர், ராமேஸ்வரத்துக்கு முன்னாடி இருக்குது, மண்டபத்துக்கு முன்னாடி, அடுத்து ராமேஸ்வரம் மண்டபத்துக்கு முன்னாடி இருக்குது. அந்த ஊரில் ஒரு கூட்டம், அது கடற்கரை கிராமம் வேதாளை அப்படின்னு சொல்லுது. கவிஞர் இன்குலாப் உங்களுக்கு தெரியும், அவர் பிறந்த ஊர் அது.
ம்.
அந்த வேதாளையில் பொதுக்கூட்டம்னு சொல்லியாச்சு. 3 நாளைக்கு முன்னாடி அந்த ஊருக்காரன் பயந்துக்கிட்டு போஸ்ட் ஓட்ட மாட்டேங்கிறான். ஏன்னா இவர் வந்தால் போலீஸ் தான் அதிகம் வரும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் நானும் பழனி பாபாவுமே ஆட்களை கூட்டிகிட்டு போய் அந்த ஏரியாவுள்ள போஸ்ட் ஓட்டுறோம். அவரே வர்றார் போஸ்ட் ஓட்ட. ஓட்டிட்டு வந்தாச்சு. 2 நாள் கழித்து கூட்டம் போகிறோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு மாநாடை விட அதிக கூட்டம், ஒரு 15,000 20,000 பேர் கடற்கரை ஓரம், கடலே தெரியாத அளவுக்கு மக்கள் திரண்டிருந்தாங்க. அப்போ அவ்வளவு வந்து அன்னைக்கு வந்து அவருடைய உரையை கேட்பதற்கு அவர் யாரையும் விட்டு வைக்க மாட்டார். நீங்கள் நரசிம்மராவ் அன்னைக்கு பிரதமராக இருந்தவராக இருந்தாலும் சரி, ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தவராக இருந்தாலும் சரி, அன்றைக்கு திமுக தலைவராக இருந்த கலைஞராக இருந்தாலும் சரி, எல்லாரையும் வந்து வெளுத்து வாங்குவார். அன்னைக்கு மிக கடுமையான உரை, சட்ட ரீதியாக மாட்டிக்கொள்ளாதவாறு ஒரு உரை. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். அறந்தாங்கியில் வந்து நகராட்சி தலைவர் தேர்தல் நடக்குது. 89 திமுக ஜெயித்த உடனே, ஏன்னா அதுவரையும் உள்ளாட்சி தேர்தலை எம்ஜிஆர் நடத்தாமலே வச்சுருந்தார். திமுக வந்தோன்னா அதை நடத்துது. அப்போ வந்து நேரடி தலைவருக்கு நேரடி ஓட்டு, இப்போ இருக்க மாதிரி கவுன்சிலர்கள் ஓட்டு போட்டு தலைவர் தேர்ந்தெடுக்கிறது இல்லை, நேரடி ஓட்டு அவருக்கு. அப்போ திமுகவிலேருந்து ஒருத்தர் போட்டியிடுறாரு. அவருக்கு வந்து அவர் வந்து என்னென்னா பழனி பாபாவினுடைய மிகுந்த சீடர். அவர் முஸ்லீம் கிடையாது. அவர் வந்து இவரை நீ வந்து அறந்தாங்கி வந்தே ஆகணும், எனக்காக ஓட்டு கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அறந்தாங்கியில் இவர் பேசுகிறாரு. பெரிய கூட்டம். பேசையில் அப்போ தான் இந்திரா காந்தி அதுக்கு முன்னாடி தான் இறந்து போன நேரம். இந்திரா காந்தியை சுட்டது சரிதான்னு சொல்கிறார். ஏன்னா திமுக இந்திரா காந்திக்கு எதிரான ஒரு நிலையில் அன்னைக்கு இருந்துச்சு. என்னடா பெரிய இந்திரா காந்தியை சுட்டது சரிதான்டா, இவர் இந்திரா காந்திக்கு ரொம்ப நெருக்கமானவர், இவரும் மேடையில் சொல்கிறாரு இந்திரா காந்தியை சுட்டது சரிதான். அப்போ போலீஸ் வழக்கு போட்டுருது. ஏன்னா பிரதமராக இருந்தவர், அவரை சுட்டு ஒரு பெரிய பிரச்சனை நடந்துக்கிற இருந்த நேரம். அந்த வழக்கு இன்னும் முடிவாகலை, அந்த சம்மந்தப்பட்டவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படலை. அப்போ அந்த நேரத்தில் இவர் பேசுகிறார் இந்திரா காந்தியை சுட்டது சரிதான்னு. வழக்கு போடுது, இவரை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்புறம் பெயிலில் போயிடுறாரு. வழக்கு நடக்குது புதுக்கோட்டை நீதிமன்றத்தில். அப்போ தான் எனக்கும் அவருக்கும் முதல் தொடர்பு. அப்போ 89 நீதிபதி கேட்குறாரு, என்னங்க இந்திரா காந்தியை சுட்டது சரிதான்னு சொல்கிறீங்களா? உடனே அவர் சொல்கிறார், ஆமாங்க இந்திரா காந்தியை சுட்டது சரிதான். எப்படி சொல்கிறீங்கன்னு ஜட்ஜி கேட்குறாரு. சரியாக சுட்டதுனால தானே இந்திரா காந்தி செத்து போணுச்சு. இவர் அந்த கோயம்புத்தூர் பாஷையில் கோணையாக சுட்டிருந்தா எப்படி செத்துருக்கான், சரியாக சுட்டதுனால தான் இந்திரா காந்தி செத்துச்சுன்னு உடனே அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணுறாங்க. இது மாதிரி வந்து இந்த சட்ட ரீதியாக இந்த லாஜிக்குன்னு சொல்லுவோம். அந்த காலத்தில் வந்து அதாவது பாகிஸ்தானை உருவாக்கிய ஜின்னா தான் அப்படி பேசுவார்னு சொல்லுவாங்க.
இந்த நுணுக்கங்கள்.
ஜின்னா எடுத்த எந்த வழக்கும் தோற்றதில்லை. ரொம்ப லாஜிக்காக அந்த வழக்கை வந்து கொண்டு வருவார். இந்த ரெட்டை குழந்தை பிரச்சனை அது கூட ராஜேந்தர் ஒரு சினிமாவில் எடுத்து காமிச்சிருப்பார். ரெட்டை குழந்தையில் சொத்து முதல் குழந்தைக்கு தானே எழுதி வச்சுட்டு அவங்க அம்மா செத்து போயிடுது. இந்த குழந்தை பிறந்தோடனே அதுவும் இறந்துருது கொஞ்ச நாளில். அப்போ யார் வந்து முதல்ல வந்த குழந்தை தான் அதுக்கு தான் சொத்து சேரணும் அப்படின்னு நீதிமன்றத்தில் வழக்கு. அப்போ ஜின்னா என்ன பண்ணுறாருன்னா ஒரு டீப் எடுத்து முதல்ல ஒரு பாலை போடுறாரு, ஃபஸ்ட்டு வந்துடுது. ரெண்டாவது ஒரு பாலை போடுறாரு, அது ரெண்டாவது இருக்குது. கவுத்துறாரு, ரெண்டாவது போட்டது முதல்ல வருது, ஃபஸ்ட்டு போட்டது ரெண்டாவது வருது. அப்போ நீதிபதி சொல்கிறார், முதல் கரு வந்து ரெண்டாவதாக வந்தது தான், ரெண்டாவதாக ஏதாவது நீங்கள் சொல்கிற முதல்ங்கிறது ரெண்டாவதாக வந்தது, அதனால் சட்டப்படி ரெண்டாவதாக வந்த குழந்தைக்கு தான் சொத்து சேரணும்னு சொல்கிறார். அது சரின்னு சொல்லி நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துச்சு.
ம்.
அப்போ இது மாதிரி வந்து ஒரு வித்தியாசமான வழக்குகளை கையாள்வதில் ஒரு திறன் பெற்ற மனிதராக வழக்கறிஞராக ஜின்னா இருந்தது மாதிரி தமிழ்நாட்டில் இந்த இஸ்லாமிய சமூகத்தில் ஒரு பெரிய அறிவாளியாக எதையும் வந்து ஈஸியாக எதிர்கொள்பவராக, சட்டத்தை கற்றுக்கொள்பவராக. அவர் வந்து நீண்ட நாளாக அவருடைய ஒரே கோரிக்கை என்னவாக இருக்கும் முஸ்லீம்கள்ட்டனா, எல்லாம் சட்டம் தெரிஞ்சுக்கங்க, வக்கீல் ஆயிருங்க, வீட்டுக்கு ஒரு வக்கீல் இருக்கணும், நீ வீட்டுக்கு ஒருத்தன் வெளிநாடு போகிற அதை நிறுத்து, முதல்ல வீட்டுக்கு ஒருத்தன் வக்கீலாரு அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ச்சியாக அவர் வலியுறுத்தி கொண்டே வந்தார். தமிழ்நாட்டில் ஒரு சர்ச்சைக்குரிய மனிதராக வலம் வந்தார். ஆனாலும் கடைசி வரை பெரியாரை விட்டு கொடுக்காத மனிதராக அவர் இருந்தார். இன்றைக்கு வரை வந்து அவருடைய உரைகள் உலகம் முழுக்க இருக்கிற இஸ்லாமிய தமிழர்கள் மட்டுமல்ல, எல்லா சமூகத்தினரும், நீங்கள் அவருடைய உரை கேட்டீங்கன்னா யார் வந்து ஒரு குறிப்பிட்ட உயர்சாதி சமூகத்தை தவிர எல்லாரும் ஏற்றுக்கொள்கிற மாதிரி தான் அவருடைய உரை இருக்குது. கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட அவருடைய உரைகளை நாங்களே எடுத்து வெளியிட்டிருக்கிறோம். ஏன்னா நீங்கள் அவர் இறந்ததுக்கு பின்னாடி 97ல் இறக்குறாரு. 2000 வரையுமே ரொம்ப பேர் வந்து அவர் வச்சிருந்த வீடியோ கேசட்டு, இந்த ஆடியோ கேசட்லாம் அழிச்சிடுறாங்க. ஏன்னா இவர் உரையை வச்சிருந்தாவே போலீஸ் நம்மளை பிடிச்சிட்டு போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயந்த காலம். பின்னாட்களில் எங்களை போன்றவர்கள் அதெல்லாம் எடுத்து இன்றைக்கு பெரும்பான்மையான நம்முடைய தோழர்கள், நண்பர்கள் தான் அதை வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க தொடர்ச்சியாக. அந்த வகையில் ஒரு மகத்தான மனிதர். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை பற்றி பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை சமயம் வழங்கியதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிச்சயமா சார், நிறைய விஷயங்கள் பேசியிருந்தீங்க.
ஆமாம், நிச்சயமாக நிச்சயமாக பேசுவோம்.
அடுத்தடுத்தும் நம்ம பேசுவோம் சார். வந்து பேசினதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி.